இருக்கிறோம்னா இந்த வடகலை பிங்கலை ப்ளஸ் நம்ம சுழுமுனை நாடியோடு அந்த காற்று போய் அங்கே எழுப்புதுங்கிற எண்ண அலைகள் தான் போகும். அந்த எண்ண அலைகள் போய் அந்த இடத்துல குவியுது குவியுதுன்னு அப்படியே நம்மளோட எண்ணங்கள் அப்படியே அப்படியே அதே சிந்தனையே போயிட்டு இருந்தோன்னா அந்த இடத்துல போய் அது தூண்டப்படுது. நம்ம எண்ண அலைகள் தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு சக்கரமும் நம்ம அப்படி தான் ஆக்டிவேஷன் பண்ண போகிறோம். இப்போ அந்த இடத்துல போய் நம்ம சுற்றி எடுத்து ஸ்க்ரூ போடுறது போட்டெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இந்த எண்ணங்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அது போய் அந்த இடத்த ஸ்டிமுலேட் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
நல்லா தெரியும். இப்போ வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறீங்க, எதை வச்சு சொல்கிற?
நல்லா தெரியும்.
அது அந்த இடத்துல ஒரு நமக்கான உணர்வு,
ஒரு வலி இருக்குது, அது யார் உணர்றா?
நம்மளுடைய சிந்தனைகள்ல ஒரு மனம் மனத உணருது.
மனம். மனம் தானே அதை, மனம் தானே அதை உணருது. அப்போது அந்த மனதுக்கிட்ட யார் சொல்கிறா?
இந்த இடத்துல நடக்குதுங்கிறது ஒரு
யார் சொல்கிறா? உள்ளுக்குள்ளே தான் இருக்குது, வயிற்றுக்குள்ளே இருக்குது, அங்கே வலிக்குது. டாக்டர்கிட்ட போய் சொல்கிறோமல்ல, அவர் உடனே கேட்குறாரு, வச்சுட்டேப்பா இந்த பக்கமா இந்த பக்கமா கீழேயா மேலேயாங்கிறாரு. கரெக்டாக சொல்கிறோமல்ல, அதை எப்படி உணர்றோம்? அப்போ அந்த இடத்துக்கு நம்ம போங்கடி தானே, நம்ம மனம் அங்கே போங்கடி தானே உணர்றோம். அப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு போகணும். அப்போ அந்த இடத்துல வழி வர்றதை மட்டும் நீங்கள் போகிறீங்க, ஏன் உங்கள் மனத்தை நீங்கள் எங்கே வேணாலும் கொண்டுட்டு போக முடியாது? நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டியாப்பா? டாக்டர் கேட்குறாரு, எங்கே எங்கே வலிக்குது? நான் அப்படியே வச்சுக்கிட்டே வரேன், வலிக்கிற இடத்த சொல்லுங்கன்னொன்னா அவர் அப்படியே இப்படி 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 ஆ இங்கே தாங்கங்கிறோம். அப்போது நம்ம மனம் அங்கே போங்கடி தானே தெரியுது, மனம் அங்கே போங்கடி தானே தெரியுது, இல்லாட்டி எப்படி தெரியும்? தெரியாது. அப்போது மனதை இயக்கக்கூடிய அந்த ஆத்மாவை நீங்கள் கைவல்யப்படுத்திக்கிறீங்க அந்த டைமில் மட்டும், அதை கண்டினியூ பண்ணிக்கங்கன்னு தான் நான் சொல்லுறேன்.
அதே மாரி அந்த இடத்துல நம்ம மன சிந்தனை வைக்கும்போது, நம்ம மூச்ச வந்து நம்ம கவனிக்கவே மாட்டோம்.
கொண்டுட்டு போங்க, மூலாதாரத்தை கொண்டுட்டு போங்க. வலிக்கிற இடத்துக்கு, வலிக்கிற இட
அது அதை வந்து நீ அதான் அவர் என்ன சொல்றோம், மூச்சு கவனிக்க முடியலைங்கிறாரு.
இல்லை வலி இல்லை இல்லை மூச்சு அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டு இருக்கும்.
ஆ அதான்.
நான் ஒன்று சொல்கிறேங்க, இந்த சோகம் அப்படிங்கிறத ஜபா Gayatri, it is a soundless, அதுக்கு சத்தம் கிடையாது. அதான் மௌன தீட்சை சொல்றது புரியுதா? அந்த மௌனம் எப்போ நடந்துக்கிட்டே இருக்கு, ஆனால் உனக்கு அது கேட்கறது இல்லை. நீ நீ தூங்குனாலும் பண்ணுனாலும் மூச்சு நடந்துகிட்டு இருக்கல்ல, அப்போ அந்த சத்தம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த சத்தத்தை நீ கேட்கணுங்கிறத நான் சொல்ல வர்றது. கடல் எவ்வளோ பெரிய சத்தம் போடுது, இங்கே இருக்கமே நம்ம கேட்குதா? ஏன் கேட்கறதில்ல? எவ்வளோ பெரிய சவுண்டு, ஆனால் இடி இடிக்குது, உடனே கேட்குறோம். மின்னல் அடிக்குது, பார்க்குறோம். என்ன காரணம்? அனலைஸ் பண்ணணும். உன் உடம்புல ஒரு இடத்துல ஒரு சின்ன வலி வந்தால் கூட டாக்டர்கிட்ட துல்லிதமாக சொல்லற. அந்த இடத்துல எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறாங்க, அந்த இடத்துல ஒரு சின்ன கட்டி இருக்குது, ஏதோ சம் ப்ரா ப்ராப்ளம் இருக்குது. உன்னால் அதை சொல்லக்கூடிய உன்னால் ஏன் மூலாதாரத்துக்கு உன் கண்ணை உன்னுடைய மனதை கொண்டுட்டு போக முடியல?
அப்போ அந்த இடத்தினுடைய இது உனக்கு தெரியல, அங்க போற வழி புரியல. அப்ப நீ அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதுக்கு தான் நான் சொன்னேன், புது அக்கா நீங்க ஆசனா வாய்க்கு மேலே ரெண்டு அங்கலம் வச்சுக்கோங்க, கீழே ஒரு முக்கோணம் மாதிரி நீங்கள் அதை, அதுக்கு நடுவில் ஒரு கோடு மாதிரி நீங்கள் தெரியும் கை வச்சு பார்த்தாவே வச்சுக்கோங்க. அதுக்கு நேர் உள்பக்கம் ரெண்டு அங்குலம் இந்த இடத்தினுடைய நீங்கள் இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீனஸ் குழின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் முதுகில் ரெண்டு பக்கம் ரெண்டு இருக்கும். அதனுடைய சென்டர் பாயிண்ட் அந்த இடத்துல அதான் தண்டு வடம் போய் ரெண்டு குழி மாதிரி இருக்கும்.
புலி மாதிரி இருக்கு ரெண்டு புலி.
அது வீனஸ் க க குழின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னுடைய சென்டர் பாயிண்டில் இந்த முதுகு தண்டு போய் அப்படியே முனை, அதாவது மூலம்னா மூலம்னா முனைன்னு அர்த்தம். ஒரு பாயிண்ட்டு மூலம்னா முனைன்னு ஒரு இது சொல்கிறாங்க. இந்த முனை போய் அது அப்படியே தொட்டும் தொடாமையும் இருக்குது. அது டாக்டர் அடுத்த வரப்போ அதெல்லாம் கொண்டுட்டு வரேன்னு இருக்கார். நான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா அது அப்படியே இருக்கும். நீங்கள் இதை வந்து நீங்கள் கல்லீரல் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, உங்கள் கணையத்தை பார்த்துருக்கீங்களா, உங்கள் வயிற்றை பார்த்துருக்கீங்களா, எதை பார்த்துருக்கீங்க? ஆனால் அங்கே வலிக்குதுன்னு சொல்லுறீங்க. பார்க்காத ஒன்றை பார்த்த மாதிரி சார் சார் இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் மேலேங்கிறீங்க. அவர் வச்சுக்கிட்டே வராரு, சொல்கிறாருல்ல. அப்போது உங்களால் அதை இமேஜின் பண்ண முடியுது. அதையே அது மாதிரி இமேஜின் பண்ணுங்க, உங்களால் முடியும். மனதை நீங்கள் அதுதான் உள்நோக்கிய பயணம்னு சொல்கிறது. சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க? உள்நோக்கிய பயணம். உள்ளாரையும் போகணும். நீங்கள் அப்படியே உள்ளார போங்க, முடியும் உங்களால். நீங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறதில்ல, உங்களுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறதில்ல. அதுதான் வெளிப்பார்வையோடு நம்ம நிறுத்திக்கிறோம். உள்பார்வை வேணும். நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு நான் இப்படி இப்படி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு ஆசைப்பட்டு உங்களுக்கு வந்து அதை காட்டும். ஏன்னா நீ இப்படி பார்த்துக்கோன்னு சொல்லும். கையை எப்படி அடிபட்டோன்னே எனக்கு வலிக்குதுப்பா, கை வலிக்குது பார், வீங்கி இருக்கு, அடிச்சிருச்சுன்னு சொல்லி நீ அதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டு தரையில. அதே மாதிரி அதுவும் சொல்லும். இது எப்படி ஒரு பாட்டோ அதே மாதிரி தான் அதுவும் பாட்டு. அதுவும் ஒரு அங்கம்தான், அதுவும் ஒரு அங்கம்தான், அதுவும் ஒன்று தான், உனக்குள்ளே தான் இருக்குது. ஃபிசிக்கல் பாடி அவ்வளோதான். அதனால அதை நீங்கள் பூஜிக்கணும், அதை நீங்கள் வளர்த்துக்கணும், அதுக்கு தேவையானவற்றை நீங்கள் செய்யணும். நான் எதுக்கு இவ்வளோ உங்களுக்கு இவ்வளோ இதாக சொல்லறேன்னா, நீங்கள் அப்போ தான் உங்கள் உடம்பை வளர்க்க முடியும். உடம்பை வளர்த்தேன்னா மேலே சாண்டல் சோப்பு போட்டு குளிச்சுக்கிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் சட்டை போட்டுக்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் பேண்ட்டை போட்டுட்டு இருக்கிறது உடம்பை வளர்க்குறதல்ல. கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடின்னு எதுக்கு சொல்கிறாங்க? அந்த குளித்தல்ங்கிறதுடைய உள்ளர்த்தம் உங்களுக்கு தெரியணும்.
புரியுதா? அது மாதிரி இதுல ஒண்ணுமே கிடையாது, இது தோற்றம். மாயா உலகத்திலே மதிமயங்கி நில்லாமல் நின் மங்காத ஜோதியிலே மகிழ்வதுதான் எக்காலங்கிறார். மங்காத ஜோதி எங்க இருக்குது? இங்க இருக்குது உள்ளார, உச்சிக்கு கீழே அண்ணாக்குக்கு மேலே வெச்ச தீபமா இருக்குங்கிறார். அதனால நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்க உடம்புடைய அமைப்பை புரிஞ்சுக்கணும். அங்க நீங்க இறைவனை பார்க்கணும். நீ அதுவாகிறாய். வேதங்கள் நாளும் அதை தான் சொல்லுது, அகம் பிரம்மாஸ்மி. அதனால நீ தான் எல்லாமே.
அதாவது நம்ம கதாகதம் பண்ணுறோம்னு நினைக்கிறோமில்ல, நினைப்பு செய்கிறோம், அதே சமயத்தில் அது பாட்டுக்கு நடக்கும். கதாகதம் நடக்குதுங்கிற எண்ணம். ஆனால் நம்ம சிந்தனைகள் வந்து அந்த மூலாதாரம் எந்த சக்கரத்துக்கு போகிறோமோ அந்த சிந்த அந்த இடத்துல மையம், நம்ம சிந்தனையோட மையம். அடடா இது இது நடக்குதா அப்படின்னு இதை கவனிக்க ஆரம்பிச்சுன்னு
நீ உன் மனசு அங்க போச்சுன்னா, இல்ல மனசு போச்சுன்னா மூச்சு அங்க போயிடும்.
ஆமாம், மூச்சு அங்கே போயிடும், அது பாட்டு நடக்காது.
மனம் எங்க இருக்கிறதோ வாசி அங்க இருக்கிறது. மனம் எங்க இருக்கிறதோ உயிர் அங்க இருக்கிறது. நீ எங்க நிற்கிறியோ அங்கதான் உன் மனசு வந்து நிற்கும். நீ நிற்கிறேங்கிறதே ஃபஸ்ட்டு சரியான வார்த்தை அல்ல என்னை பொறுத்தவரையிலும். உன்னுடைய ஆத்மாவுடைய வார்த்தை அது.
மனம்
அதை தான் வள்ளுவர் என்னை அது என்னை ஆங்கு எய்துவருங்கிற, அங்கே போவேங்கிறாரு. எய்தெல்லாம் என்ன அர்த்தம்? அங்கே போயிடுவ. எண்ணம் தின்னப்பெறின், அந்த எண்ணத்தில் ஒரு திண்மை, ஒரு நுட்பத்தை நீ ப கையாளணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். சொல்ற புரியுதா? சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். பழக்கம்தான், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்,
தொடர்ந்து பழக்கப்படுத்தணும்னா கண்டிப்பாக கை கொடுக்கும், சக்ஸஸ் ஆகும்.
சக்சஸ் ஆகும்.
அதுலாம் மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கி நம்ம உடம்புங்கிறது அழியக்கூடியதுன்னு நாம் தடமாக நம்பணும். எப்படின்னா, நமக்கு முன்னாடி நம்ம கண் முன்னால் வாழ்ந்த அப்பா அம்மா யாரையாவது எல்லா குடும்பத்தையும் இழந்திருப்போம். நம்ம குடும்பத்தில் முன்னாடி இருந்த பெரியவங்களையெல்லாம் இழந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ அதே நிலைமை நமக்கு ஒரு நாள் வரப்போகுதுன்னு நமக்கு நாம் புரிஞ்சுக்கணும். நமக்கு அப்புறம் பின்னாடி வரக்கூடியவங்க அவங்க நினைப்பாங்க, இவங்க தாத்தா எங்கள் தாத்தா தான் ஒரு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதுவும் ஒரு நாலஞ்சு ஜென்ரேஷன் போன உடனே அந்த பேரும் மறந்து போயிடும். அப்போ ஒரு மாயை தோற்றமாக தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி பேரோடு இருக்கிறேன், இன்னும் ஒரு நாலு ஜென்ரேஷன் போனால் என் பேர் இப்போ நம்ம நமக்கு நாலாவது பாட்டம் தெரியுமா? நம்ம அப்பா அப்பாவுக்கு மேலே தாத்தாவை தான் தெரியும், அதுக்கு மேலே தெரியாது. அப்போ அவனா அவங்க இருந்திருக்காங்க இல்லையா?
இருந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ தெரியல, மறைஞ்சு போயிடுச்சு. அப்போ இந்த தோற்றங்கள் அனைத்தும் மாயை, மறைஞ்சு போகக்கூடியது. ஆனால் நிலையாக நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மாவை இப்படியே தோற்றங்கள், இந்த தடவை ஏதோ மனித தோற்றம்னு வந்துட்டோம், அடுத்த தடவை இப்படியே போகும்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ இறைவனே நமக்கு என்ன கருணை உள்ளம் கொண்டு சொல்கிறோன்னா, எந்த நிமிஷம் என்ன, எனக்கு எண்பது வயசு ஆயிடுச்சப்பா, இனிமேல் போய் எழுபது வயசு ஆயிடுச்சு, இனிமேல் நான் கொஞ்ச நாளைக்கு இருக்க போகிறேன், இனிமேல் இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன், இத்தனை நாளாக எல்லாம் பாவம் புண்ணியம் எல்லாம் பண்ணி ஆண்டு அனுபவிச்சாச்சு, இனிமேலாம் அதெல்லாம் மாற்ற முடியும் அப்படின்னு நினைக்காம, ஏதோ இத்தனை நாளாக தெரியாமல் இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு உள்ளம் கசிந்து உருகி நாம் வந்து அந்த தியானத்தில் தவத்தில் கேட்டோம்னா அத்தனை கரைச்சி எடுத்துறாரு முருகப்பெருமான். நம்ம வினைகளை அத்தனையும் கரைச்சிடுறாரு. இப்போ உங்கள் கையில் கொடுத்துருக்கிற அந்த புக்கை வந்து பார்த்தீங்கன்னா, கந்தர் அனுபூதியை படித்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு மீனாட்சி சுந்தரம் ஒரு இது ஒவ்வொரு ஒன்று டு பத்து, பத்து டு இருபதுன்னு ஒரு பாடலுக்கு பொழிப்புரை சொல்லியிருக்காரு. அதை டைம் இருக்கும்போதெல்லாம் கேட்டு பாருங்கள். அற்புதமான அவரோட அருணகிரிநாதரோட இது படைப்பு, அருமையான படைப்பு. அதில் அவ்வளவு கசிந்து உருகிறார், அழுது அழுது புரண்டு கேட்குறாரு. தன்னை ரொம்ப என்ன இவ்வளோ இழிவான பிறவிக்கு எப்படி நீ என்னை காப்பாற்ற போகிறேன்னு எத்தனையோ வா வாசகங்களை சொல்லி சொல்லி கேட்குறாரு. அந்த மாதிரி நாம் வயசாயிடுச்சுப்பா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கை கிட்டத்தட்ட முடிய போகுது, இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறத நினைப்பு இருக்க வேண்டியதில்லை. இன்னும் சாகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியாவது நீ